Buy sell property கருங்கல் சுண்டன் விலையில் ஒரு 19 cent நிலம் விற்பனைக்கு வந்துருக்கு. ரோட்டு பாதை தான், பெரிய பாதை. பாதை ஒரு 15-18 அடி பாதை. ரோடோட தொட்டுள்ள கண்டம், ஒரே நிரப்பு, ரோடு நிரப்பில் ஏரியா கண்டம். ரெண்டு சைடு பாதை வரும். பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான் இருக்குது, ஏகப்பட்ட வீடுகள் இருக்குது. இந்த பக்கமும் ஒரு பாதை இருக்குது, இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது. 19 cent இடம், நல்ல அருமையான இடம். வீடு போடுக்கு இன்வெஸ்ட் பண்ணுக்கெல்லாம் அருமையான இடம். 19 cent நிலம், சென்ட்டுக்கு வந்து 4 லட்ச ரூபா வேணும் கேட்குறாங்க. தேவைப்படுவோர் Contact பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.